ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى. الله لا إله إلا هو له الأسماء الحسنى. وهل أتاك حديث موسى إذ رأى نارا فقال لأهلهم امكثوا إني آنست نارا لعلي آتيكم منها بقبس أو أجد على النار هدى. فلما أتاها نودي يا موسى إني أنا ربك فاخلع نعليك إنك بالوادي المقدس طوى وأنا اخترتك فاستمع لما يوحى إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري. إن الساعة آتية أكاد أخفيها لتجزى كل نفس بما تسعى فلا يصدنك عنها من لا يؤمن بها من لا يؤمن بها واتبع.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே. சலாமும் சலவாத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நல்லோர்கள் எல்லோர் மீதும் என்றென்றும் எப்போதும் உண்டாகட்டுமாக. அன்புக்குரிய நேயர்கள் பெருமக்களே, இன்றைய ஸ்ரீலங்கா முர்சினுடைய நேரடி ஒளிபரப்பு நிகழ்ச்சியில ஹஜ்ஜி கடமை பற்றிய, ஹஜ்ஜி கடமையில அது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு நாங்கள் கையாள வேண்டிய விடயங்கள், அதில் இப்போது நாட்டு நடப்புகளாக இருக்கக்கூடிய சில விடயங்கள், இவைகளை பற்றி இன்று நாங்கள் பார்ப்போம். ஆல இம்ரானின் தொண்ணூத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்ற போது, வலில்லாஹி அலன் நாசி ஹிஜ்ஜுல் பைத் மன் இஸ்ததா இலைஹி சபீலா. அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு மனிதர்கள் செய்ய வேண்டிய ஒரு கடமையிலே ஒன்றுதான் போவதற்கு முடிந்தவர்கள் ஹஜ்ஜி செய்வது என்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். மன் இஸ்ததா இலைஹி சபீலா. அப்ப ஹஜ்ஜிங்கிறது ஒரு இடத்தோடு குறிப்பிடப்பட்ட ஒரு வணக்கமா இருக்கிறதுனால அங்க போய்த்தான் அந்த வணக்கத்தை செய்ய வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. எனவே அங்க போறதுக்கு முடியுமானவர்கள் ஹஜ்ஜி செய்வது கடமையாகும். என்ற லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா. ஒரு மனிதனுடைய சக்திக்கு மீறி இறைவன் தண்டிக்கிறது கிடையாது. எனவே அந்த மனிதன் போகிறதுக்கு சாத்தியம் இருக்குதா, அவனால போக முடியுமா, அந்த அமைப்பு இருந்தால் அவன் ஹஜ்ஜி நிறைவேற்ற வேண்டிய ஒரு கடமையை அவன் தலையில சுமந்திக்கிறான். அவ போறதுக்கு முடியுமானவர்கள் என்ற அந்த வார்த்தைக்குள்ள ரெண்டு விஷயம் உள்ளடக்கப்பட்டிருக்குது. ஒன்று, போறதுக்கு தேவையான வசதி, போறதுக்கு தேவையான உடல் பலம், ரெண்டுமே இருக்குது. இப்ப அதுக்கு போகணுமாக இருந்தால் நம்ம உடம்பும் அதுக்கு சரியான ஒரு ஆரோக்கியம் உள்ளதாக இருக்க வேண்டும். போய் சேர்ந்து திரும்பி வாரத்துக்கு தேவையான பொருளாதார வசதி நம்மகிட்ட இருக்க வேணுமா இல்லையா? அப்ப ரெண்டு விதமுமே மனிதத்தாலை சபீலா அப்படிங்கிற விடயத்துல ஆஹ் போவதற்கு முடியுமானவர்கள் என்கிற அந்த வார்த்தைக்குள்ள அடங்கித்தான் இருக்குதுங்கிறத முதல்ல நாங்க புரிஞ்சு கொள்ளணும். தொடர்ந்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்ற நேரத்துல ஒமன் கஃபர ஃபைன்னல்லாஹ கனிய்யுன் அனில் ஆலமீன். முடியுமா இருந்தும் யார் இதை நிராகரிக்கிறாங்களோ அல்லாஹ் அகிலத்தாரை விட்டும் தேவையற்றவனா இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நீங்க போறதால அல்லாஹ் ஒன்றும் கூட போறதும் இல்லை, நீங்க போகணுங்கிற அல்லாஹ்வுடைய தேவை கிடையாது, உங்க தேவைதான் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஆல இம்ரான்ல தொண்ணூத்தி ஏழாவது வசனத்துல சொல்லி காட்டுறதை நாங்க பாக்கிறோம். அதே மாதிரி சூரத்துல் பக்கரா நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது வசனத்துல சொல்லி காட்டுறான், ஃபஅத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டிய நிறைவேற்றுங்கள். ஹஜ்ஜி உம்ராவை அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றுங்க என்று சொல்லி அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு சொல்றான், ஃபைன் உஹ்சிர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதி, நீங்க போகும்போது தடுக்கப்படுவீர்களாக இருந்தால், உம்ராக்கு ஹஜ்ஜிக்கு நீங்க போற நேரத்துல தடுக்கப்படுபவர்களாக இருந்தால் முடியுமான அளவு நீங்க அறுத்து பலியிடுங்கள் அப்படி என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். இதுல ஒரு மக்கள் ஒரு சிலருடைய ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, அந்த ஹுதைபியா உடன்படிக்கைக்கு, அதாவது உம்ராக்கு தான் போறாங்க, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் உம்ராக்கு தான் போறாங்க. அவர்களால போக முடியாத நிலை வந்த உடனே அவங்க வந்து கொண்டு போன பிராணிகளை அறுத்து பலியிட்டாங்க. அப்ப மக்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, உம்ராக்கு உள்ள கொடுக்க வேண்டியது இல்லையே, ஹதி கொடுக்க வேண்டியது இல்லையே, உம்ராக்கு போறவங்க அறுத்து பலியிட வேண்டியது இல்லையே, அப்ப எங்க அந்த அறுத்து பலியிட பிராணியை ஏன் எடுத்துட்டு போனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று வருகிறது. இதுல சூரத்துல் பக்ரா நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறேன், நீங்க ஹஜ் உம்ராக்கு போகும்போது தடுக்கப்படுவீர்களாக இருந்தால் அல்லாஹ்வுக்காக வேண்டி அதை நிறைவேற்றுங்க, தடுக்கப்படுவீர்களாக இருந்தால் உங்களுக்கு முடியுமான அளவு அறுத்து பலியிடுங்கன்னு சொல்லி அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அதுபோக இந்த ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்ற விடயத்துல நமக்கு முடியுமான உடல் பலம், பொருளாதார பலம் இருக்கும்போது நாங்க அதை கட்டாயம் செய்ய வேண்டிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்குது. இன்னைக்கு யூரோப் நாடுகளை வேலை செய்யக்கூடியவங்களை பார்த்தோம்னு சொன்னால் பிரான்ஸ்ல, ஜெர்மன்ல, சுவிட்சர்லாந்துல, யூகேல அப்படியான நாடுகளை வேலைக்கு போயிருக்கிறவங்களை பார்த்தா அவங்க நல்ல திடகாத்திரமான உடல் பலம் உள்ளவர்களா இருக்கிறாங்க. அதே நேரத்துல மக்காவை தாண்டி தான் அவங்க பறந்து வாரதும் போறதுமா இருக்குது. அந்த மக்கமா நகரத்தை தாண்டி தான் அவங்க வாராங்க போறாங்க. அப்ப அங்க அவங்க சொந்த நாடாகிய இலங்கை இந்தியாவுக்கு வாரத்துக்கு போறதுக்கு அவங்களுக்கு வசதி இருக்குது. இடையில மக்காவுல இறங்கி ஹஜ்ஜு செய்ய வசதி இல்லையா? அவங்க நாட்டுல வந்து காணி வீடு வேண்டி வைக்கிறாங்க, யூரோப் நாடுகளையே வீடு வேண்டி வைக்கிறாங்க. இவ்வளவுக்கு பொருளாதாரம் அவங்களுக்கு இருந்தும் கூட ஹஜ்ஜு செய்யறதுக்கு மனசு வருது இல்லைன்னு சொன்னால் இதுல நாங்க கொஞ்சம் சிந்திக்க வேண்டி இருக்குது. நாங்க சொந்த நம்முடைய ஆத்மாவுல நமக்கு எழக்கூடிய அந்த இச்சை பண ஆசைக்கு நாங்க கட்டுப்படக்கூடியவர்களா இருக்கிறோம். அப்ப அல்லாஹ் நமக்கு காட்டின அந்த கடமையை நாங்க அதுக்குரிய வசதி இருக்கும்போது நிறைவேற்றி தான் ஆகணும், அதை நாங்க விடக்கூடாது. அப்ப பாங்கு சொல்லி தொழாம இருந்தோம்னு மனசை உறுத்துதா இல்லையா? அப்ப நமக்கு பொருளாதாரம் இருக்குது, நம்ம எத்தனை தென்னந்தோட்டத்தை வேண்டி போட்டிக்கிறோம், நாட்டுல ஒரு வீட்டை கட்டி வச்சிக்கிறோம், நாம அந்த மக்கா மதீனா நகரத்தை தாண்டி தான் வாரம் போறோம். எனவே அந்த மக்காவில இறங்கி ஏன் நம்மளால ஆட்சி செய்ய முடியாது? அந்த இடத்துல நாங்க கொஞ்சம் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறோம். இது போக இந்த ஹஜ்ஜு கடமையை நாங்க எப்படி நிறைவேற்றுறது? இந்த ஹஜ்ஜு கடமையை நாங்க நிறைவேற்ற விடயத்துல இன்னொரு விடயத்தை பார்க்கணும். என்னன்னு சொன்னால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு கடமையை நமக்கு என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், அவரால் அந்த ஹஜ்ஜி கடமையை செஞ்சுட்டு ஹாரிஸ் அவர் வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, லிதௌகுது மனாசிக்கக்கும் ஃபைன்னி லா அத்ரி லஅல்ல அலா அஹுஜ்ஜு பஅத ஹஜ்ஜதி ஹாதிஹி. என்ன சொல்றான்னு சொன்னா, ஒரு தடவை அந்த மக்களுக்கு ஹஜ்ஜி செய்து காட்டிட்டு சொல்றாங்க, நான் அடுத்த வருடம் உங்களோடு ஹஜ்ஜி செய்வேனா இல்லையா என்பது எனக்கு தெரியாது, எனவே ஹஜ்ஜி எப்படி செய்ய வேண்டும் என்கிறத என்கிட்ட நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. இதே மாதிரி இது முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். இதே மாதிரி அபு தாலிப்ல அபு முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய ஒரு ஹதீஸ்ல நாங்க பார்த்தோம்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜி செய்து காட்டிட்டு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஹுது மனாசிக்கக்கும்.